விருத்தாசலம் அருகே கட்டப்பட்டு வரும் தடுப்பணையை வெள்ளாறு வடிநில கோட்ட செயற்பொறியாளர் ஆய்வு மேற்கொண்டார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த முகுந்தநல்லூர் கிராமத்தின் அருகில் நரியோடையின் குறுக்கே மாவட்ட கனிம அறக்கட்டளை நிதியிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் தடுப்பணையை நீர்வளத்துறை வெள்ளாறு வடிநில கோட்ட செயற்பொறியாளர் அருணகிரி ஆய்வு மேற்கொண்டார். எடையூரில் உள்ள கலுங்கில் இருந்து மழைக்காலங்களில் வழிந்து வரும் நீரானது முகுந்தநல்லூர், இளமங்கலம், கார்மாங்குடி வழியாக வாய்க்கால் தூர் வாரப்பட்டு குமாரமங்கலம் மணிமுத்தா நதியில் இணைக்கப்படும் என்றும், மழைக்காலங்களில் ஒன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு தண்ணீர் தேக்கப்படும் அளவிற்கு இருபுறங்களிலும் கரைகள் பலப்படுத்தப்படுவதால் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து இதன் மூலம் சுற்றியுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் வற்றாமல் இருப்பதோடு விவசாய பயன்பாட்டிற்கும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது என்றும் கூறினார். மேலும் பணியை தரமாகவும் விரைந்து முடிக்குமாறும் ஒப்பந்ததாரருக்கு கோட்ட செயற்பொறியாளர் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது உதவி செயற்பொறியாளர் எத்திராஜ், உதவி பொறியாளர் வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர்.